எனக்கு இந்த பதவி பொறுப்பு அது இதெல்லாம் நிச்சயமா என் மனசுல எதுவுமே கிடையாது. இவ்வளோ வலினா தாங்கிட்டு இருக்கிறேன் நான். நான் தூங்கியே எவ்வளோ நாள் ஆகுது. 40 முறைக்கு மேல நான் பேசியிருக்கிறேன். பேசாமலாம் இல்லை, நேத்து கூட நான் பேசியிருக்கிறேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
காலையில ஐயா சரின்னு சொல்லுவாரு. அப்புறம் நம்ம பூஜாரி இருக்காங்கல்ல, இவனுங்க போய் அங்க போய் இல்லை ஐயா அப்படின்னு சொன்னோடனே அடுத்த நாள் காலையில இல்லை இல்லைன்னா அப்படி சொல்லலை. நமக்கெல்லாம் அரசியல் கற்றுக்கொண்டது சமூக நீதி என்றால் நமக்கெல்லாம் பாடம் கொடுத்தது கற்றுக் கொடுத்தது ஐயா அவர்கள் தான். ஆனால் இன்றைக்கு ஐயா அவர்களால் இந்த இயக்கத்தை நம் கட்சியை நிர்வகிக்க அதில் ஒரு சூழல் இருக்கிறது. இது சில செய்திகள் என்னால் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழல். அந்த காரணத்துக்காகத்தான் நான் ஒன்றும் ரொம்ப பிடிவாதக்காரன் கிடையாது. நான் சொல்றது நம்ம எல்லாம் சேர்ந்து சேர்ந்து செய்யலாம். இதுவே ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு சூழல் இருந்ததுன்னா நான் யோசிக்கவே போறது கிடையாது. எனக்கு இந்த பதவி பொறுப்பு அது இதெல்லாம் நிச்சயமா என் மனசுல எதுவுமே கிடையாது. எனக்கு இந்த பதவி வேணும்னா நான் 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இப்ப வாங்கிட்டு இருப்பேன், கேட்டு வாங்கிட்டு இருப்பேன் நான். ஏன்னா அவசியமே இல்லை. அதுக்காக நான் வரல, பதவி பொறுப்புக்காகலாம் நான் வரல. நான் என்னுடைய நோக்கமே இந்த சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இந்த சமுதாயத்தை வழி நடத்தணும். இந்த சமுதாயத்துக்காக தான் கட்சியை தொடங்கினார், சமூக நீதிக்கு தான் கட்சி தொடங்கினார். அதுதான் அந்த அடித்தளம் தான். இன்னைக்கு ஐயாவை சுத்தி இருக்கின்ற ஒரு சில சுயநலவாதிகள் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. இல்ல குள்ளநெறி கூட்டமா, தீய சக்திகளா, பூஜாரியா, இவங்க ஒண்ணு ஒண்ணும் திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி சொல்லாததெல்லாம் சொல்லி, செய்யாத ஒண்ணும் பொய்ய சொல்லி, இப்படியே சொல்லி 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 ஒரு சில பேர், நிறைய பேர் மனசுல, உங்க மனசுல எல்லாம் எவ்வளவு வலி இருக்கும்னு எனக்கு நல்லா எனக்கு தெரியுது. எனக்கு நீங்க இங்க வந்திருக்கிறீங்க, உங்க ஒவ்வொரு மனசுலயும் இந்த கண்ணு வேணுமா இந்த கண்ணு வேணுமா என்ன சொல்லுவீங்க? ரெண்டு கண்ணு வேணும் தானே சொல்லுவீங்க. இல்ல இல்ல இந்த கண்ணு தானே முக்கியம் யாராவது சொல்லுவீங்களா? உங்க வலி என்னால புரிய முடியுது. ஆனா எல்லாத்துக்கும் வேற எனக்கு வலி எவ்வளோ வலின்னா தாங்கிட்டு இருக்கிறேன் நான். நான் தூங்கியே எவ்வளோ நாள் ஆகுது.
எவ்வளோ மனசுல நான் தாங்கிட்டு இருக்கிறேன், பாரங்களை தாங்கிட்டு இருக்கிறேன். ஆனாலும் அமைதியா இருக்கிறேன். உங்க முன்னாடி நான் சிரிச்சுட்டு தான் இருக்கிறேன். ஒரு தலை பக்கமா செய்திகள் வெளியில வந்துட்டு இருக்குது. தினம் ஏதாவது ஒரு செய்தி, தினம் நம்மளை பத்தி, அது நம்மளை பத்தி, என்னை பத்தி, இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இதை செஞ்சுட்டான், அப்படி செஞ்சுட்டான். ஆனா அதை மறுத்தோ அதை பத்தி பேசி அப்படி பண்ணனா அது அப்படி நானும் அதை பத்தி தான் பேசினேன்னா அப்புறம் ஐயா பேர் கெட்டு போயிடும். நம்ம இயக்கம் ஐயா, நம்ம இயக்கம், நம்ம சமுதாயத்திற்காக எல்லாத்தையும் நான் தாங்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டதானே சண்டை அது. நேத்து கூட நீதிமன்றத்திலிருந்து வெளியில வரப்போ அப்புறம் தீர்ப்பு வந்தது. எனக்கு சுத்தமா மகிழ்ச்சி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, வருத்தம். எனக்கு மனசுல அவ்வளவு வலியோட தான் அந்த தீர்ப்பை நான் எதிர்கொண்டேன். நான் பாலு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னப்போ, ஐயா நமக்கு நடத்தலான்னா, அப்படியா சரி, அவ்வளவுதான். யாருக்கு எதிர்த்து தீர்ப்பு? யார் எதிர்த்தியா அந்த தீர்ப்பு? நமக்குள்ளே ஒரு தீர்ப்பா? நமக்குள்ளே எதிர்த்து ஒரு தீர்ப்பா? அது ஒரு தீர்ப்பா? அதனால இது நமக்கு ஏதோ வெற்றி அப்படிலாம் நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் இது வெற்றி கிடையாது. இது நம்ம குடும்பம், நம்ம எல்லாம் குடும்பம், இவ்வளவு பெரிய குடும்பம், நம்ம கட்சி, நம்ம குடும்பம். அதுதான் என் மனசுல ஆழமா என்னைக்கு நான் கடைசி வரைக்கும் அதுதான் எனக்கு என் மனசுல இருக்கும். நானு உங்களுக்கு தெரியும் என்னை பத்தி, மீடியாவை ஊடகத்தை மணி கணக்குல நான் சந்திச்சு நான் பேசுவேன். மீடியானா இது கேளு, எத்தனை கேளுன்னா கேளு, நான் பேசுறேன், நான் சொல்றேன், என்ன வேணா கேளு. இன்னைக்கு நான் மீடியா சந்திச்சு 2 மாசம் ஆகுது. ஏன் என் வாயில ஏதாவது ஒண்ணு பிடுங்கி அதை திருப்பி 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 போட்டுட்டு இருப்போம், ஒண்ணுமே இருக்காது. ஆனா இதே மீடியா நானும் நடக்கிறேன், திருப்போரூர்ல நடக்கிறேன், செங்கல்பட்டுல நடக்கிறேன், உத்திரமேரூர்ல நடக்கிறேன், கும்மிடிப்பூண்டியிலையும் திருவள்ளூர்லயும் ஒரு சில முன்னோடிகள் கூட என்கிட்ட வந்து, ஐயா ஏன் ஐயா பேசக்கூடாதா, பேசினா சரியா போயிடும். எல்லாருடைய மனசுல இருக்குதான், நிச்சயமா அது நியாயமான கேள்விதான். பேசிட்டா என்ன, பேசாம என்ன இருக்கு? நான் ஒரு முறை 2 முறை கிடையாது, 40 முறைக்கு மேல நான் பேசியிருக்கிறேன். நான் பேசாமலாம் இல்லை, நேத்து கூட நான் பேசியிருக்கிறேன். நான் எல்லாரையும் வச்சுட்டு குடும்பம் வச்சு பேசிட்டு இருக்கிறோம். உறவுகள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள், நம்ம வெல் விஷர்ஸ்ன்னு சொல்வார்கள். இவங்க எல்லாரையும் வச்சு நான் பேசிதான் இருக்கிறேன். ஆனா என்னன்னா காலையில ஐயா சரின்னு சொல்லுவாரு. அப்புறம் நம்ம பூஜாரி இருக்காங்கல்ல, இவனுங்க போய் அங்க போய் இல்லை அப்படின்னு சொன்னோடனே அடுத்த நாள் காலையில இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை. அப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பேசி கெஞ்சி கெஞ்சி இல்லை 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 என்ன நான் எனக்கு என்ன வேணும், எனக்கு ஐயாவோட மானம் மரியாதை அதுதான் நமக்கு. அதை விட அது நமக்கு என்ன இருக்குது? அதை நம்ம இழக்கிறது, நம்ம அது என்ன ஐயாவோட மான மரியாதை இழந்துட்டு அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கணும்? அப்புறம் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிட்டேன், எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேன் நான். சரி, அப்புறம் மறுபடியும் இவங்கெல்லாம் சொல்லி குழப்பம் பண்ணி இல்லை வேணாம் முடியாது. கடைசியில் என்ன, இப்போ என்ன கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி இல்லை நிர்வாகிகள்லாம் இப்போ கட்சி நிர்வாகிகளை 2 பேரும் சேர்ந்து கையெழுத்து போடுவோம்னு சொன்னது ஒத்துக்கிட்டாரு. 10 நாளுக்கு 15 நாளுக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டார். இப்போ நாலு கொஞ்சம் 5 4 நாள் 6 நாளா இல்லை நான் மட்டும் தான் போடுவேன். ஏன்னா எனக்கு என்னன்னா, எனக்கு எவ்வளோ ஒரு பக்கம் எனக்கு கஷ்டம், வருத்தம், தூக்கம் இல்லை, என் கண்ணெல்லாம் பார்த்தாலே தெரியுது. என்னன்னா என்ன எனக்கு கேட்பேன், என்னப்பா இவ்வளோ சூப்பரா எவ்வளோ இழைச்சிட்டேன்னு கேட்பாங்க. நான் இழைக்கல, அது தானா இழைச்சிச்சு. ஏன்னா காலையில எழுந்தா இதுதான் ஞாபகம், தூங்குறப்போ இதுதான் ஞாபகம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.